அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு சகோதர சகோதரிகளை, இப்பொழுது நான் வந்து ஒரு மாங்காய் விட்டு ஒரு ரெசிபி பண்ணலான்ட்டு இருக்கேன். மாங்காய் பருப்பு மசியல். ஒரு பெரிய கிளிமுக்கு மாங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். அதை தோல் நீக்கி அதை தோல் நீக்கி சீவி இந்த பாருங்க துருவி வச்சுருக்கேன். நல்லா துருவி வச்சுருக்கேன். இது வந்து அப்புறம் அதுக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு போல் சின்ன வெங்காயம், துருவிய இஞ்சி துருவிய இஞ்சி ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், வேக வைத்த பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காய்ந்ததும் கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். இப்பொழுது கருவேப்பிலை போடுறேன். அரிஞ்சு வச்சுள்ள பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சின்ன வெங்காயம் போடுறேன். நல்லா வதக்கிட்டுருக்கேங்க. நல்லா வதங்கட்டும். அப்புறம் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் போடுறேன் இப்போ. அப்புறம் நறுக்கிய பூண்டு பூண்டு போடுறேன். சிறிது காயத்தூள் போடுறேங்க. இப்போது இந்த மாங்காய் பருப்பு மசியல் சாதத்திற்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கும் நல்லா அருமையாக இருக்குங்க. இந்த பருப்பு மசியல், மாங்காய் பருப்பு மசியல் செம்ம டேஸ்டியாக சுவையாக இருக்கும். கொஞ்சம் ஜீரகம் போடுறேங்க.
அப்புறம் துருவிய இஞ்சி இஞ்சி போட்டோன்னே அந்த இஞ்சி பூண்டு வாசம்லாம் நல்லா அருமையாக வந்துட்டுக்குங்க. பூண்டு போட்டோன்னே அடி பிடிக்கும், நல்லா கிளறி விடணும். நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து துருவி வச்சுருக்கோம்ல அந்த மாங்காயை எடுத்து போட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு மாங்காய்னோடனே பெரிய மாங்காய்னோடனே நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கோம். சமைச்சு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் டேஸ்ட் பாருங்கன்னு கொடுக்க கூப்பிட்றேன். இப்போ உப்பு போடுறாங்க, அதுக்கு ஏற்றால் போல் உப்பு. உப்பு போட்டு நல்லா கிளறிட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா அருமையாக சூப்பராக நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து பருப்பு ஆட் பண்ணுறாங்க, வேக வைத்த பருப்பு. தோசைக்கு கூட நல்லா அருமையாக இருக்குங்க. இது வந்து இந்த மாங்காய் பருப்பு மசியல் சுவையாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தலையை தூவி விடுகிறேன். தூவி நல்லா கிளறி இறக்கி விட வேண்டும். இதுதான் சுவையான மாங்காய் பருப்பு மசியல். நல்லா அருமையாக வந்திருக்குங்க. பாருங்கள், நீங்களும் இந்த முறையை செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம்.